சொல்லு, நல்லா சேவ் ஆகுதான்னு பார்க்கலாம்.
மு க ஸ்டாலின் அங்கிளுக்கு வணக்கம். ஃபஸ்ட் வண்டி நான் ஃபால்ட்டு பண்ணிவிட்டேன்.
முதலமைச்சர் முகாம்லாம் உன்னை கூட்டிகிட்டு போய் மனு கொடுத்தாங்களா தம்பி?
ஆமாங்கக்கா.
அப்போ வந்து இதில் இந்த வண்டி கொடுத்தாங்களா உனக்கு? யார் கூட்டிகிட்டு போனா?
ஆமாங்க. அம்மாவும் அப்பாவுங்க்கா.
ம் சரி. யார் யார் உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணனா?
அக்கா, நீங்களும் சிவகாமி சுந்தரி அம்மாவும் இது பண்ணீங்கக்கா.
ஆ சரி. அதனால் இப்போ வேறு அண்ணனுக்கு என்ன சொல்கிறீங்க, ஸ்டாலின் அண்ணனுக்கு, அங்கிளுக்கு?
நானும் மாற்றுத்திறனாளில நானும் சாதிப்பேன். ஸ்கூல் போக உதவியமாக இருக்குது. ஸ்டாலின் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
ம் சரி.
பாப்பா போட்டோ. எங்கள் மூணு பேர்த்தையுமாக்கா?
சரி, அண்ணனுக்கு எந்த ஹெல்ப்னாலும் என்கிட்ட சொல்லு. உனக்கு எந்த ஒரு ஹெல்ப்னாலும், படிப்பு சம்மந்தமாக இருந்தாலும் சரி, எதுனாலும் ஹெல்ப்னா சொல்லு.
ஆ ஆ ஓகே.
நாம் சொல்லி முதலமைச்சர்கிட்ட சொல்லி ஹெல்ப் உனக்கு பண்ணிடுறேன் நான்.
ஆ ஓகேங்கக்கா.
ஓகே?
ஓகே.
சரி, நம்மளால் முடிஞ்சது. ஆனால் நீயும் சாதிக்கணும்.
ஆ ஓகேங்கக்கா.
ம் மாற்றுத்திறனாளினா கூட எத்தனை பேர் நல்லா சாதிக்கிறாங்களோ அது மாதிரி சாதிக்கணும்.
ஆமாங்க.
படிப்பு தான் நம்ம வாழ்க்கைக்கு கை கொடுக்கும்.
ஆ ஓகேங்க.
புரிஞ்சிச்சா?